போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க இந்தலை வாய் துதிசெய கரமலர் துய்த்தொல நேயமோடு அனிதினம் நினைக நெஞ்சமே. சிற்றம்பலம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கர் எண்ணி மௌனமாக உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்பகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நற்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, கார்த்திகை திங்கள் இருபதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ஐந்தாம் நாள் வியாழக்கிழமை, நான்காம் வளர்பிறை நண்பகல் ஒரு மணி வரை, உத்திராடம் விண்மீன், மாலை ஆறு மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூ தொள்ளாயிரத்தி நாற்பதாவது திருக்குறள். இழத்தொரும் காதலிக்கும் சுதேபோல் துன்பம் உளத்தொரும் காதற்று உயே. கார்த்திகை திங்கள் தேல்வடிவ விருச்சிக வீடு திரு நின்றியூர் முதலாம் திருமுறை. நெறியில் வருபேராவகை நினையா நினைவொன்றை அறிவில் சமநாதருரை கேட்டும் மயராதே நெறியில் அவர் குறிகள் நினையாதே நின்றீகூரில் மரியேந்திய கையானடி வாழ்த்தும் அது வாழ்த்தே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. துணை நன்மலர் தூய்த்தொழும் தொண்டர்கள் சொல்லீர் பனை மென்முளைப் பார்ப்பதியோடுடனாகி இணையில் இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் அணைவில் சமன் சாக்கியம் ஆக்கியவாறே. ஏனாதி நாயனார், பட்டினத்தடிகள், ஆளவந்தார், சுகபிரம்மரிசி, ஞானசுந்தர பிரம்மம், கரபாத்திரம் சிவபிரகாச சுவாமிகள், திருச்சி குன்றிமணி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருத்தருமபுரம், திருநீலக்குடி, கூவம், திருவீழிமிழலை, திருவிற்கோலம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கடைகுள வடிவ உத்திராடம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. சீர்மையில் சமனோடு சீவராக்கையர் நீர்மையில் உரைகள் கொள்ளாத நேசற்குப் பார்மலி பெரும் செல்வம் பரிந்து நல்கிடும் சீர்மையினானிடம் திருவிற்கோலமே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் ஐம்பது. எடுத்துல குடும்பச் சுமையோடு இண்டு ஒருவன் எஞ்ஞனம் ஞான ஆசானை அடுத்தவன் ஏவத் தொடுத்து அருள் சுரக்கும் அளவு நின்று உளமகிழ்ந்து அன்னோன் கொடுத்த நாள் வாங்கிக் கொளும் பரமார்த்தம் கூடினும் காலம் மாதிகளால் தடுத்துரை தொழில் விடுத்தலால் சமாதி சார்ந்து அது அஃது உணரவும் படுமே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. அழிமிகு நோக்காள் தமிழகச் சான்றோர் துறவியராதியர் வந்து ஆதீனம் களிமிகு உரையால் மீண்டும் காசினி போற்றவே விளங்கி எளியவர் உயர ஆறுமுகப் பேரி செய்தவச் சான்றோராம் தெளிவு சேர் குருவால் இங்கே செந்தமிழ் தந்தார்.
என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் ஓங்கி வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் ஆகியோருக்கும் இந்த நலங்களை நல்க இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் கல்லூரி பேராசிரியர் சு ராமமூர்த்தி, வணிகவியல் வளர்மதியின் அக்கா மகள் கவிஸ்ரீ, இலக்கியவில் விஷ்ணுவின் அக்கா ரம்யா, பிருந்தாவின் தோழி மணிமேகலை, கல்பனாவின் தம்பி மருதுபாண்டி, கீர்த்தனாவின் தோழன் விஷ்ணு, சோதிகாவின் தோழி தீபிகா, கோகிலாவின் தோழி துர்கா, ரத்தினத்தின் அண்ணா கோமதி, வணிகவியல் சோதிலட்சுமி, பிகாம் சி ஏ ராணி ஆகியோரும் மணநாள் காணும் கல்லூரி பேராசிரியர் மஞ்சுராணி மோகன்ராஜ் இணையர்கள், ஈரோடு துரைசாமி சாந்தி துரைசாமி இணையர்கள், இலக்கியவில் ஓசாம்பிகாவின் அண்ணன் அண்ணி ராம்குமார் கௌசல்யா இணையர்கள், இலக்கியவியல் ராசசேகர் விஜயகுமாரி இணையர் ஆகியோரும் இன்று இல்லறம் என்னும் நல்லறத்திலே அடியெடுத்து வைக்கக்கூடிய நம்முடைய திருமடத்தோடு தொடர்புடைய குமரி நம்பியின் மகன் கு தமிழ்ச்சுடர் நந்தினி தேவி இணையர், திருப்பூர் வாய்வாளையம் அனந்தபாரதி கிருத்திகா இணையர், சிலம்பொலியாருடைய பேத்தி யாழினி செல்வம் கொங்குவேல், ஆறுமுகத்தின் பேரன் சிவே செல்வகுமார் இணையர், திருமடத்தின் ஆதீன புலவராக திகழும் முனைவர் சிவசதீஷ்குமார் அருள்நிதி மா லாவண்யா இணையர், கோவை இரா ராமச்சந்திரன் சௌவர்ணிகா நிரஞ்சனி இணையர், நல்லா கவுண்டர் அவர்களுடைய குடும்பத்தைச் சார்ந்த பிரபு பேரன் பிரபு அருந்தவ செல்வி இணையர், கோவை மதுக்கரை பிரணவ் பிரபாகர் ஷாலினி என்கின்ற சங்கீதா இணையர் ஆகியோரும் இந்நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான விரவாநெறி நன்மேலை சிதம்பரம் மைத்தலம் வாழி சிறந்த வச்சையம்மையுருப்பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வானுளவு முகிழ்வாழி குருப்பேரானந்த அருள் சாந்தலிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கைலை தவநெறிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை மலேசியா சுந்தரர் ஆசிரமம் நுண்கைலைநாதர் கோயில் மொரீசியஸ் சாந்தலிங்க கோயில் ஆகிய இடங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலமலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை தேய்த்து கண்களில் ஒற்றி உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.